ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னை மிகவும் பக்தியோடு வரவேற்றிருக்கின்றாய். உன்னுடைய பக்தியால் மெய் சிலிர்த்து உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நான் வந்து நின்றேன். மேலும் பக்தியை செலுத்தி அன்போடு என்னை வரவேற்றிருக்கின்றாய். உன்னுடைய பக்தியின் ஆழமும் தூய்மையும் பிடித்து நான் உன் வீட்டிலேயே இருந்து பல நன்மைகளை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நடக்காத பல விஷயங்களால் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நடந்து முடியாத சில நிகழ்வுகளால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காமலும் நடக்கக்கூடாத விஷயங்கள் நடப்பதாலும் ஏனோ உன்னுடைய மனமானது மிகவும் வேதனைக்கு உட்பட்டிருக்கின்றது. உன்னுடைய மனவேதனையை அறவே அழிக்க வேண்டும் என்று அதே இடத்தில் சந்தோஷத்தை கொடுத்து உன்னுடைய முகத்தை மலர செய்ய வேண்டும் என்று உன்னுடைய வாழ்விற்கு வெளிச்சத்தை கொடுக்க இந்த முருகன் நான் உன் வீட்டை தேடி வந்து விட்டேன். உன்னுடைய வீட்டினுள் வந்து அமர்ந்தும் இருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் பார்த்தபடி இருக்கின்றேன். யார் யார் எல்லாம் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று கவனித்தபடி இருக்கின்றேன். அனைவரிடத்திலும் நீ எப்படி நடந்து கொள்கின்றாய் என்பதிலும் ஆர்வம் செலுத்துகின்றேன். என்னுடைய பிள்ளைகள் ஒரு பொழுதும் பிறருடைய மனதை கஷ்டப்படுத்தவோ பிறருடைய வாழ்விற்கு துன்பத்தை கொடுப்பதையோ அறவே விரும்பாதவன் நான். யார் நமக்கு தீமையை நினைத்த பொழுதிலும் நாம் பிறருக்கு நன்மையே நினைக்க வேண்டும் என்று என்னுடைய பக்தர்களுக்கு பாடம் புகட்டுபவன் நான். என்னுடைய அன்பு குழந்தையாகிய நீ உன்னுடைய இல்லத்தை நான் ஆசையாக தேர்ந்தெடுத்து வந்து அமர்ந்து விட்டேன். இனி எந்த ஒரு கஷ்டமும் உன்னுடைய வாழ்வில் இருக்காது. கடன் பிரச்சனை என்பது உன்னுடைய இல்லத்தில் இருக்காது. செல்வ செழிப்போடு இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நோய் என்பது ஒருவருடைய உடலிலும் இல்லாதவாறு புது தெம்பையும் புத்துணர்வையும் கொடுத்து சந்தோஷமாக வாழ வைப்பேன். வலிகள் நிறைந்த வாழ்க்கை இனி இல்லை. உன் வாழ்விற்கான நல்வழிதான் இனி ஆரம்பமாகும். எவ்வளவு துன்பங்களும் வேதனைகள் இருந்தாலும் இந்த முருகனின் அருள் இருந்தால் போதும், அத்தனை துன்பமும் பறந்தோடிவிடும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து உன்னை நான் நிம்மதியாக வாழ வைக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகளும் சச்சரவுகளும் நீங்கி குடும்பமானது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீ கிடைக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்ட வரம் அத்தனையும் கிடைக்கும். உன்னுடைய வீட்டில் குழந்தை செல்வமாக வந்து நானே பிறப்பேன். எல்லா நேரமும் என்னுடைய நினைவாக இருக்கும் உன்னுடைய வாழ்வில் தீபத்தை ஏற்றி வைத்து வெளிச்சத்தை கொடுக்க தீர்மானித்துதான் வந்தும் இருக்கின்றேன். இனி எந்த ஒரு துன்பமும் உன்னுடைய வாழ்வையும் வீட்டையும் நெருங்கவே நெருங்காது. தீய எண்ணம் கொண்டோ தீய செயலை செய்ய சதி திட்டங்களோடு யாரும் உன்னுடைய வீட்டையும் உன்னையும் நெருங்கவே முடியாது.
நல்ல எண்ணம் கொண்டவர்கள் மட்டும்தான் உன்னையும் உன்னுடைய இல்லத்தையும் சேரவும் முடியும். எல்லா நேரமும் நல்ல நேரமாக இனி அமைந்துவிடும். கெட்ட நேரத்திற்கும் கெட்ட கர்மாவிற்கும் இடமில்லை. உன்னுடைய மனம் மிகவும் தூய்மையாக மாறிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் காணக்கூடிய தகுதியை பெற்றும் விட்டது. உன்னுடைய உழைப்பிற்கான பலன் இன்னும் கிடைக்கவில்லையே என்று ஏங்காதே. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னுடைய கடமையை நீ தொடர்ந்து செய்து வா. நீ எதிர்பார்த்ததிற்கும் மேலாக பல மடங்கு வெற்றிகளை நான் உன் வாழ்வில் கொடுத்து அருளுவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையையே மிகப்பெரிய உயரத்திற்கு நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். முன்னேற்றம் என்பது சிறிய அளவில் கூட இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் வேண்டாம். நீ முன்னேற்றத்தின் பாதையை நோக்கி மெதுமெதுவாக நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒரு இடத்திலேயே எப்பொழுதும் நீ நிற்பது இல்லை. என்னவெல்லாம் செய்யலாம் என்று திட்டம் தீட்டியபடி உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல அனைத்து முயற்சிகளையும் நீ எடுக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தை படிப்படியாக முன்னேற்ற வேண்டும் என்று உழைக்க செய்கின்றாய். உன்னுடைய குடும்பமானது தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்று நீ பாடுபடுகின்றாய். யார் உனக்கு ஒத்துழைத்தாலும் சரி, ஒத்துழைக்காவிட்டாலும் சரி, அவர்களை பற்றி சிறிதும் எண்ணாமல், அவர்களை பற்றி கருதாமல் நீ உன்னுடைய பாதையை தேர்ந்தெடுத்து அதில் நல்லபடியாக பயணம் செய்ய ஆரம்பித்தும் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பல அடுக்கடுக்கான திறமைகளையும் தகுதிகளையும் உள்வைத்து கொண்டு ஏனோ முன்னேற்றம் என்ற ஒரு பலன் மட்டும் கிடைக்காததால் கௌரவத்தை இழந்து வாழக்கூடிய நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. அத்தனையையும் சமாளித்து உன்னுடைய புத்திசாலித்தனத்தால், உன்னுடைய உழைக்கும் திறனால், தகுதியினால் உன்னுடைய குடும்பத்தை நீ உயர்த்தி காண்பிப்பாய். எல்லா நேரமும் முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாவது முழு திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் என்று பாடாய்படுகின்றாய். யார் என்ன தவறுகளை செய்தாலும் அவர்களை குத்தி காமிக்காமல், அவர்களை குறை கூறிக்கொண்டு இருக்காமல், அவர்களுடைய தவறுகளை எல்லாம் மன்னிக்கக்கூடிய பெரும் தன்மையோடு வாழ்ந்து வருகின்றாய். உன்னுடைய வேலைகளில் சிறிதும் கவனம் சிதறாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய கையை மட்டுமே நம்புகின்றாய். பிறருக்கு எந்த ஒரு தீமையையும் துளி கூட நீ நினைக்கவில்லை. ஒரு நாள் முழுவதும் இறைவனுடைய சிந்தனையும் இறைவனை பற்றிய நினைவுகளும் உன்னுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் என்னால் நிகழ்ந்தே தீரும். உன்னுடைய உடன் பிறந்தோரும் சரி, உன்னுடைய துணையும் சரி, உன்னுடைய பிள்ளையும் சரி, அல்லது பெற்றோரும் சரி, யார் என்ன தவறுகளை செய்தாலும் அதை அன்போடு சுட்டி காண்பிக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் கோபப்படும் குணத்தை கைவிட்டு விடு. உன்னிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குணம், சட்டென கோபப்பட்டு விடுகின்றாய். பிறகு வருந்தி பலன் இல்லை.
சற்று அந்த நேரத்தில் நீ நிதானத்தை கையாள வேண்டும். அன்போடு சொன்னால் அந்த இடத்தில் மாற்றம் எப்பொழுதோ ஏற்பட்டு இருக்கும். அதிகாரத்தோடு செயல்பட்டதால் தான் மாற்றம் என்பது நிகழாமலும் இருக்கின்றது. அன்பை ஆயுதமாக கொள், நிதானத்தை ஆயுதமாக கொள், பொறுமையை கையில் எடுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவு நலனை காணும். இந்த திருச்செந்தூர் முருகனின் அருள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரம்பி வழிகின்றது. என்னுடைய அருளால் உன்னுடைய தேகம் முழுவதும் நிரம்பி வழிகின்றது. அதை கண்கூடாக இக்கணம் நான் பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய தூய்மையான பக்தியை எப்பொழுதும் நான் அவமதிக்க மாட்டேன். நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ என் முன் வைத்த பிரார்த்தனைகள் இது நாள் வரை எத்தனை நிறைவேறி இருக்கின்றது, அத்தனைக்கும் மனதிற்குள் என்னிடம் நன்றி சொல்லி இருக்கின்றாய். இனியும் ஒவ்வொன்றாக நடக்கும், அத்தனைக்கும் நீ இனியும் நன்றி சொல்வாய். உன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய நேரம் வந்து விட்டது. கஷ்ட காலம் அனைத்தும் முடிந்தது. அவமானங்களை சந்தித்த நாட்கள் முடிந்தது. இனி மதிப்போடும் கௌரவத்தோடும் தன்மானத்தோடும் பிறர் மத்தியில் நீ வாழ்வாய். தலை நிமிர்ந்து சந்தோஷமாக நீ வாழ்வாய். எல்லோரும் உன்னை மதிக்கக்கூடிய, உன் குடும்பத்தை மதிக்கக்கூடிய அளவிற்கு உயர்வை நீயும் உன்னுடைய குடும்பமும் நிச்சயம் காணப்போகின்றீர்கள். எல்லாவற்றிற்கும் பின்புறமாக இருந்து நான் செயல்படுவேன். பக்கபலமாக துணையாக இந்த முருகன் நான் வருவேன். நல்லதை நினைக்கும் உன் வாழ்வில் மிக பெரிய அளவு நன்மைகள் நடக்க காத்திருக்கின்றது. மிக பெரிய அளவில் உழைத்து கொண்டிருக்கின்ற அதற்கேற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.